திருத்துறைப்பூண்டியில் கலைஞரின் புகழ்பாடி மாணவிகள் கலைஞருக்கு அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் முதல்வரும் முத்தமிழ் அறிஞருமான கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு இன்று திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையத்தில் திமுக நகர செயலாளர் RS Pandian தலைமையில் ஏராளமான திமுகவினர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புனித தெரசா பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவிகளுக்கு போர்வை உள்ளிட்ட உபகரணங்களை திமுகவினர் வழங்கினர். பின்னர் மாணவிகள் திமுக தலைவர் கலைஞரை புகழ்ந்து பாடி அஞ்சலி செலுத்தினர்.
மாற்று நண்பர்கள், நகர செயலாளர், நகர மன்ற தலைவி கவிதா பாண்டியன், வருகை தந்திருக்கிற உங்களுடைய நகர கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், அதே போல முன்னாள் ஒன்றிய செயலாளர், வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் அவர்களுக்கு வீர வணக்கம்.
வாழ்க வாழ்கவே, கலைஞர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கலைஞர் புகழ் வாழ்கவே. கலைஞர்.
அவர்களையும் மற்றும் அவர்களோடு உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் எம் கருணை குடில் இல்லத்தின் சார்பாக இந்த இடத்தில் கரவொலி எழுப்பி அன்போடு அவர்கள் தமிழ்நாட்டை 5 தடவை முதலமைச்சராக பொறுப்பேற்று சிறப்பாக வழிநடத்தியார். சிறப்பாக வழிநடத்திய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஏழை மக்களுக்காக சிறப்பாக செயலாற்றிய ஒரு அருமையான ஒரு மனிதர். அவருடைய நினைவு நாளை 6வது வருஷம் இந்த வருஷம் கொண்டாடுறதுனால உங்களுக்கு.
எங்கும் உள்ளது நீக்கமற எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம் சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லார் உடலின் இயக்கமவன் வாழ்வில் உயிரின் அறிவுமவன் கல்லார் கற்றார் செயல் நினைவார் காணேது. அவனில் நானி உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை அறிந்தால் நீ சிறியோர், அவனை அறிந்தால் நீ பெரியோர்.
இது வசந்த்.
உள்ள வசதி.
அப்படிங்க.
ராஜி.